ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா Karthigai Deepam வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. Karthigai Deepam பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ஃபுல் வேலைங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீட்டில் மாப்போட்டு அடிச்சுட்டு கிச்சன் ரூம்லாம் ஃபுல்லாக டாப் டு எல்லாமே அந்த பேப்பர் மாற்றி எல்லாமே சோப் போட்டு எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி விட்டாச்சு. க்ளீன் பண்ணிட்டு வேலை செஞ்சு முடிக்க பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் குளிச்சுட்டு வந்தோம். குளிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த விளக்கெலாம் வந்து ஊற போட்டிருந்தேன். அந்த விளக்கெலாம் வந்து ஊறின விளக்கெல்லாம் தண்ணியில் போட்டு ஒரு கால் மணி நேரம் வந்து ஊறிச்சுன்னா அப்போ எடுத்து தொடச்சி வச்சிடலாம்னு சொல்லிட்டு அதை ஊற வச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா வாசல் கூட்டி வந்து கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாசல்லாம் கூட்டி தண்ணி தெளிச்சு கோலம் வந்து போட்டுட்ருக்கேன். தம்பி வந்து பார்த்திங்கன்னா வேணுமே சைக்கிள் எடுத்துகிட்டு நான் கோலம் எப்படி வருதுன்னு பார்க்குறேன். பார்த்திங்கன்னா அலைய போகுது அலைய போகுதுன்னா கரெக்டாக நான் கோலம் போடும்போது மழை வேறு தூருச்சு. சரி இன்றைக்கெலாம் விளக்கு பற்றின மாதிரி தான் கோலம்லாம் போட்டுன மாதிரி தான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் மழை தூரும்போது நான் எழுந்திரிச்சு நின்று பார்த்தேன் போடலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக மழை வந்து லைட்டாக வந்து நின்றுச்சு. எப்படி இருந்தாலும் நீங்கள் வந்து Karthigai Deepam எப்படி இருந்தாலும் விளக்கு ஏற்ற ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கோலம்லாம் வந்து போட்டு முடிச்சிட்டு இருந்தேன். தம்பிகளும் வெளில சைக்கிள் ஓட்டிகிட்டு இருந்தாங்க. பார்த்திங்கன்னா பெட்ஷீட்லாம் வந்து காஞ்சிட்ருக்கு. எடுத்துகிட்டு நேற்று நேற்று முந்தா நேற்று வந்து மூணு நாளாக வந்து காஞ்சிட்ருக்கு. இன்னும் காஞ்ச பாட்டை காணோம். ஏன்னா வந்து சென்னையில் வந்து தித்வா புயல் வந்து எல்லாம் இது பண்ணுறதுனால நம்ம ஊருக்கும் அந்த தாக்கம் இருக்குது. இப்போ வந்து கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா சாமி ரூம் வந்து நான் வந்து வீடு வலிக்கும் போது அத்தை வந்து சாமி ரூம் வந்து க்ளீன் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த வந்து சாமி ரூம் க்ளீன் பண்ணுற வேலை எதுவுமே கிடையாது. அந்த பூஜை பொருளை மட்டும் எடுத்து வந்து விளக்க வச்சுருக்கிறோம். அதை விளக்கிட்டு விளக்க மட்டும் பற்ற வச்சா அந்த வேலை வந்து முடிஞ்சிச்சு. இப்போ வந்து கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு இப்போ வந்து அந்த விளக்கு வந்து வ வர துணி போட்டு தொடச்சி வைக்கணும். அப்போ தான் வந்து எண்ணெய் ஊற்றுனா வந்து பற்ற வைக்க முடியும். அதனால் பார்த்திங்கன்னா அந்த வேலையும் இருக்குது. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கால்லாம் கொஞ்சம் வந்து அந்த மழை பெஞ்சு நம்ம மண் இந்த வெளில வாசல்லாம் கொஞ்சம் ந நனைஞ்ச மாதிரி இருந்துச்சுங்களா, அந்த கால் லைட்டாக வந்து மண் மண்ணாக இருந்துச்சு. இப்போ எல்லாம் வந்து கால்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே வந்து போய் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த விளக்கெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து தாம்பாளத்தில் வச்சுட்டு வர துணி போட்டு தொடச்சி வச்சாச்சு. தொடச்சி வச்சுட்டு பார்த்திங்கன்னா எனக்கு கணக்கெல்லாம் வைக்கல, ஆனால் வந்து தொடச்சி வச்சுட்டேன். பத்தொம்போது மட்டும் வந்து கணக்கு வச்சுக்கலாம் எத்தனை விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த விளக்கு வந்து தாம்பாளம் எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாமி ரூமில் வந்து அந்த திரி போட்டு எண்ணெய் ஊற்றி வைக்கலாம். கரெக்டாக வந்து திருவண்ணாமலை தீபம் ஏற்றுற மாதிரி நாமளும் ஆறு மணிக்கு வந்து விளக்கு பற்ற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். தம்பி வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்கணும் பிள்ளை வந்து எப்படி எடுத்துகிட்டு இருக்காங்க பாருங்கள். நான் வந்து அதை தானாக வச்சுக்கிட்டு ஃபேனை மட்டும் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தார். எனக்கு தெரியவே இல்லை. அதுக்கு அவராக எடுத்துகிட்டு வந்து என்ன செய்ய பண்ணுறேன் வீடியோ எடுக்கிறமா அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் வந்து இல்லை செல்லு வெய்யி போதும் நீ கீழே இருக்குது போட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு அவர் கீழே வச்சுட்டு இருந்தாலும் வீடியோ வந்து ஆன்லேயே இருந்துச்சு. பார்த்திங்கன்னா ஃபேன்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் சாமி ரூம் க்ளீன் பண்ணிவிட்டு கீழே உட்காந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து பால் வீடு பால் காய்ச்சும் போது நெய் வாங்குவோம். அந்த நெய்யே இருந்துச்சு. அது நல்லா வந்து சுடுதண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அந்த நெய் நல்லா உருகி போச்சு. உருகு நெய் வந்து விளக்குல ஊற்றி திரி போட்டு வந்து பார்த்திங்கன்னா விளக்கு வந்து பற்ற வச்சாச்சு. ஆறு மணி ஆயிடுச்சோன்னா பார்த்திங்கன்னா மலை மலை மலைன்னு சாமி விளக்கு பற்ற வச்சு காமாட்சி விளக்கை பற்ற வச்சுட்டு மீதி வந்து இந்த விளக்கு பற்ற வச்சுட்டேன். இந்த வந்து கிளிப்ஸ் பார்த்திங்கன்னா சும்மா கம்மியாக எடுக்க முடியும். எனக்கு காற்றான காற்றடிச்சிட்டு கொஞ்சம் கூட விளக்கு பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து அரை மணி நேரம் கூட எரியவே இல்லை. பயங்கர காற்று. நானும் தம்பியும் அப்பப்போ அப்பப்போ வெளில போய் பற்ற வச்சுட்டே இருந்தோம். இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எரிஞ்சிட்ருக்கு. நம்ம வீட்டு கார்த்திகை தீபம் கோலத்தில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கவே சூப்பராக இதில் அது வந்து கார்த்திகை என்ன தான் அந்த வருஷத்துல வந்து அந்த கோலம் போட்டு விளக்கு ஏற்றினாவே அவ்வளோ ஒரு மனசுக்கு வந்து நிம்மதியாக இருக்கும். அது மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் என்ன காற்றடிக்காமல் இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து பார்த்திங்கன்னா விளக்கு வந்து எரிஞ்சிருக்கும். அது மட்டும் தான் கொஞ்சம் மிஸ் ஆகி போச்சு. சாமி ரூம் பார்த்திங்கன்னா விளக்கு போட்டு நல்லா ஊதுபத்தி சாம்பிராணி போட்டு சாமி வந்து கும்பிட்டாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அத்தை வந்து சமைச்சிட்டு இருக்காங்க. நான் தம்பிக்கு வந்து ஹோம்ஒர்க்லாம் வந்து சொல்லி கொடுக்கணும். டைம் ஆயிடுச்சு. இதுவே பார்த்திங்கன்னா ஏழு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒவ்வொரு வேலையாக நம்ம செஞ்சு முடிக்க வேண்டியதுதான். சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மெனத்தக்காளி காய் புளி புளிக்குழம்பு கொஞ்சமாக இருந்துச்சு. அப்போ அதெல்லாம் வந்து கொஞ்சம் இருக்குது. அதுக்கப்புறம் அத்தைகிட்ட வந்து என்ன செய்கிறாங்கன்னு வந்து கேட்கலாம். விளக்கு பார்த்திங்கன்னா அமிஞ்சு போச்சு. தம்பி வாம்மா நான் எப்படி பற்ற வச்சுக்கிறேன்னு பாரும்மா அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வெளில போய் பார்த்துட்டு வந்தேன். அவரை வந்து பார்த்திங்கன்னா அம்மி அம்மியை வந்து விளக்கு பற்ற வச்சுட்டே இருந்தாங்க. அத்தை வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் உரிச்சிட்டு இருக்காங்க. டைம் பார்த்திங்கன்னா செவன் ஓ கிளாக் பக்கமாக ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் போய் மலை மலமலன்னு வேலை முடிக்கணும். அவங்களே வந்து எட்டரை மணிக்கு வந்துடுவாங்க. அவங்க வரத்துக்குள்ளே நம்ம எல்லா வேலையுமே முடிச்சாகணும். பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஒரு வேலையாக பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து எல்லாம் எரிஞ்சிட்டு இருக்குதுல்ல. ஒவ்வொருத்தர் மூணு நாள் பற்ற வைப்பாங்க. மொதல் நாள் அது கார்த்திகை தீபத்துக்கு, அப்புறம் அடுத்த நாள் நாங்கள் வந்து கார்த்திகை தீபத்தப்போ திருவண்ணாமலை தீபம் ஏற்றும் போது தான் நாங்கள் தீபம் வந்து ஏற்றுவோம். அதுக்கு மொதல் நாள் பார்த்திங்கன்னா அந்த விளக்கெல்லாம் நாங்கள் பற்ற வைக்க மாட்டோம். இது மட்டும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பற்ற வச்சுட்டு நாளைக்கு அப்போ இல்லைன்னா மூணு நாள் ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் பற்ற வச்சுக்குவோம். அப்போ மேலே பால்கனியில் வச்சுருந்தேன். அங்கே பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் விளக்கு எப்படி வந்து அமிஞ்சு அமிஞ்சு எரியுதுன்னு சொல்லிட்டு அந்தளவுக்கு வந்து பயங்கரமாக வந்து காற்றடிச்சிது. அதனால் பார்த்திங்கன்னா அங்கே வந்து சும்மா மூ நாலஞ்சு விளக்கு ஒட்டுக்கா வச்சு விட்டேன். ஸோ ஒட்டுக்கா வச்சுட்டு அம்மியாக எரியும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் பார்த்திங்கன்னா மேலே அப்படி நான் ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக வந்து ஃபோட்டோ எடுக்கணும்னு நினச்சேன். பட் விளக்கு வந்து எரியவே இல்லைங்களா. அதனால் ஃபோட்டோலாம் எதுவுமே எடுக்க முடியவே இல்லை. வாங்க இப்போ நம்ம அத்தை வந்து என்னென்ன சமைக்கிறான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்கள் என்னென்ன சமையல் பார்த்தீங்கன்னா அதில் மணத்தக்காளி காய், சுண்டைக்காய் புளிக்குழம்பு இருக்குது. அப்புறம் சாப்பாடு, ரசம், முருங்கைக்கீரை போண்டா, அது இல்லாமல் பருப்பு சாம்பார், இதுதான் வந்து இன்றைக்கி செஞ்சிட்ருக்காங்க. பார்த்திங்கன்னா அதை தனியாக நீ செஞ்சிட்டு இருந்தாங்க. நான் வந்து விளக்கு பற்ற போகிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அவங்களே வெங்காயம்லாம் உரிச்சு எப்பயுமே சாப்பாடு அதை தான் செய்வாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் போண்டா, ரசம், சாப்பாடு, குழம்பு எல்லாமே இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா அத்தை வந்து தனியாக செஞ்சிட்டு இருந்தாங்க. நான் அதுக்கப்புறம் போய் பார்த்திங்கன்னா தம்பிக்கு வந்து ஹோம்ஒர்க் வந்து சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதை வந்து சொல்லிக் கொடுக்க போயிட்டேன். ஏன்னா தம்பி வந்து கீழே போனாங்கப்பா உட்காந்தா மட்டும் தான் எழுதுவார். தனியாக வந்து அவர் உட்காந்து எழுத சொன்னால் கண்டிப்பாக வந்து எழுத மாட்டார். அதனால் பார்த்திங்கன்னா நாங்கள் போய் உட்காந்து தம்பிக்கு ஹோம்ஒர்க்லாம் சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் பார்க்கறதுக்குள்ள அத்தை வந்து ஆல்மோஸ்ட் வந்து சமையல் வேலையே வந்து முடிச்சுட்டாங்க. ரசம் வச்சுட்டாங்க, போண்டாக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வடிச்சு விட்டாங்க. பருப்பு குழம்பு மட்டும் வந்து வச்சுட்டு இருந்தாங்க. நான் தம்பி வந்து சரி ஹோம்ஒர்க் எழுதுன்னு சொல்லிட்டு வந்தேன். வந்து பார்த்திங்கன்னா பார்த்தா வந்து இந்த வேலையை செஞ்சு வச்சுருந்தாங்க. சிங்கில் பாத்திரம் இருந்துச்சு. தம்பிக்கு வந்து ஹோம்ஒர்க் வந்து இவிஎஸ் மட்டும் தான் வந்து காலைல மார்னிங் போகணும் டெஸ்ட்டுன்னு சொன்னாங்க. அதனால் இவிஎஸ் மட்டும் படிக்க வச்சு டெஸ்ட்டு எழுத வச்சுட்டு அவர் டிவி பார்த்துட்டு இருந்தார். இப்போ நான் உடனே வந்து பார்த்திங்கன்னா சரி பாத்திரம் விளக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரம் வந்து விளக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அவங்களும் கடையிலேருந்து வந்துட்டாங்க. வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அத்தை வந்து போண்டா சுட்டுருந்தாங்க. நைட்டு சாப்பிட்டு நாங்கள் படுக்கவே பார்த்தீங்கன்னா வெறும் பத்தே கால் ஆயிடுச்சு. பத்தே கால் ஆயிரம் பிறகு தான் சாப்பிட்டுமே நானும் அத்தையும். ஏன்னா அத்தை வந்து பார்த்தீங்கன்னா போண்டா ஃபுல்லாக சுட்டுட்டு தான் வந்து சாப்பிட்டாங்க. இவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா சுட சுட வந்து போண்டா சுடும்போது வந்து சாப்பாடெலாம் போட்டாச்சு. இப்போ வந்து காலைல பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சேமியா செஞ்சிட்டோம். அதாவது இன்றைக்கி காலையில் வியாழக்கிழமை காலைல வந்து பார்த்திங்கன்னா சேமியா செஞ்சிட்டோம். தம்பிக்கு செய்யலான்னு பார்த்தோமா, அது கொஞ்சம் காரம் அதிகமாக போயிடுச்சு, அதனால் அவர் சாப்பிட மாட்டான்னு சொல்லிட்டு தம்பிக்கு தோசையும் பருப்பு குழம்பு ஊற்றி கொடுத்துட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சேமியா வந்து சாப்பிட்டாச்சு. கொஞ்சமாக காய் குழம்பு, பருப்பு குழம்பு, ரசம், நைட்டு சாப்பாடு மீதி ஆயிடுச்சு. அந்த சாப்பாடெல்லாம் எல்லாமே இருந்துச்சு. நானும் அத்தையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். அது இல்லாமல் போண்டா இருந்துச்சு, அது வந்து எல்லாம் கடிச்சிக்கிட்டு காலைல சாப்பாடு முடிச்சாச்சு. எங்கள் வீட்டு Karthigai deepam வந்து இப்படி தாங்க போச்சு. உங்கள் வீட்டு Karthigai deepam எப்படி போச்சுன்னு கண்டிப்பாக அந்த கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு காற்றா மழையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா தீபத்தன்னைக்கு பயங்கரமாக காற்று, அரை மணி நேரம் கூட வந்து விளக்கு பற்றவே முடியல. ஆனால் வந்து ஓரளவுக்கு திருப்தியாக வந்து சாமியெல்லாம்.